அதுவே ஒன்றாக
இறைவனும் பக்தனும் ஒன்றாயிட்டாங்க. இதை அருணகிரிநாதர் 4-5 இடத்துல சொல்றார். அதாவது மலரும் மணமும் போல முருக வழிபாட்டில் நீ ஒன்றி விடுகிறாய், நீயே முருகன் ஆகிறாய்ன்னு சொல்றார். இப்போ திருமுருகாற்றுப்படை எதற்கு சைவ திருமுறைகளை சேர்த்தாங்க? சைவ திருமுறைகளில் முருக வழிபாட்டு நூல் ஏதாவது இருக்கா திருமுருகாற்றுப்படை தவிர?
திருமுறை.
ஏன் சேர்த்தார்கள் என்றால், முருகனே தான் சிவன், சிவனே தான் பக்தன். அகம் பிரம்மாஸ்மி என்ற இதை சுப்பிரமணிய ரூபமாக அவன் விளங்குகிறான் என்பதுக்காகத்தான். முருக வழிபாடுனா இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரைபல் இதுன்னு சொல்லக்கூடிய சாமி ஆடுறது மட்டும்தான் இதுன்னு நினைக்கிறாங்க. சாமி ஆடுறது அடித்தளம். ஆனால் சாமி ஆடுறதுனுடைய தத்துவம் என்ன? அகம் பிரம்மாஸ்மி. இல்லை, உங்கள் கேள்வியிலே விட இருக்குதே. சுகி சிவம் சொல்கிறாருந்தே தெரிஞ்சுக்க வேண்டாம். குறிஞ்சி கடவுள் முருகன், தமிழ் முருகன், முத்தமிழ் முருகன். அப்போ தெளிவாக முருகன் வழிபாடு என்பது தமிழ்நாட்டுக்கே உரியது, தமிழ் பண்பாட்டுக்கு உரியது. அது மற்றவங்களாம் சுப்பிரமணியன், கார்த்திகேயன் எல்லாமே வெளியே வந்தவங்க.
அவருடைய காணொலியில் இன்னொன்று பேசும்பொழுது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி முருகன் வேறு சுப்பிரமணியம் வேறு, அது வந்து நம்மளோடையே ஒத்து வராத ஒன்று. இவங்க வந்து புதுசாக அதை சுப்பிரமணியம்னு ஒன்று நம்மள்கிட்ட வந்து அதை புகுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு.
அதாவது இப்போ இன்றைக்கு முருக வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழில் முதன்மையான இது திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை என்ப அந்த தலைப்பினுடைய பொருள் என்ன? முருகனை ஆற்றுப்படுத்துதல், பக்தனை ஆற்றுப்படுத்தல் இல்லை, முருகனை ஆற்றுப்படுத்தல். ஏன்னா சிறுபாணாற்றுப்படை பாணனை அரசனிடம் ஆற்றுப்படுத்துதல், பெரும்பாணாற்றுப்படை பெரும்பாணனை ஆற்றுப்படுத்தல், பொருணர் ஆற்றுப்படை பொருணர்களை ஆற்றுப்படுத்தல். அப்போ முருகாற்றுப்படை என்பது முருகனையும் ஆற்றுப்படுத்தல். அப்போ முருகனை யாரிடம் ஆற்றுப்படுத்துதல்? அகநானூர்ல ஒரு வரி வருது, முருகாற்றுப்படுத்த உருகெழு நடுநாள். முருகாற்றுப்படுத்தல் என்பது முருகனை மேனியின் கண்ணே ஆற்றுப்படுத்துதல். வேற ஒன்றும் இல்லை, சாமி ஆடுறது தான் முருகாற்றுப்படை. இறைவனும் பக்தனும் ஒன்றாவது, அதுதான் முருகாற்றுப்படை. அதை சமஸ்கிருதத்தில் சொன்னால் அகம் பிரம்மாஸ்மி. சுப்பிரமணியன் என்றாலே அதுதான் பொருள். பிரம்மண்யன் என்று சொன்னால் பிரம்ம நிலையை அடைந்தவன். சுப்பிரமணியனை நினைத்து ஒருவன் வழிபடுகிறான் என்றால் சுப்பிரமணியனாக அவன் ஆதல். இது நான் சொல்லல, திருமுருகாற்றுப்படையில் வருது. ஒரு இடத்துல முருகாற்றுப்படை என்பது இந்த தலைப்பே தான் அர்த்தம். அந்த முருகாற்றுப்படை என்ன சொல்ல வருகிறது என்று சொன்னால் ஒவ்வொரு தலமாக சொல்லுது. வர்ணிச்சிட்டு வரும்போதே ஊடே இன்னொன்னு சொல்றாங்க. முருகன் எங்கெங்கெல்லாம் வாழ்கிறான்னு சொன்னால் எப்படி எப்படிலாம் வழிபடப்படுகிறான். முனிவர்கள் எப்படி வழிபடுறாங்க, இங்கே கிடா வெட்டி வழிபடக்கூடியது நடக்குது, பல்வேறு விதமான வழிபாட்டு நிலைகள்ல அவன் வழிபடப்படுகிறான், கந்துடை நிலை, ஆற்றிடை குறை, இப்படி பல இடங்களெல்லாம் வழிபடப்படுறான். இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு கட்டம் வரும்பொழுது அந்த இறுதியாக பழமுதிர் சோலை மலைகிழவோனேன்னு முடியும். பழமுதிர் சோலை மலைகிழவோன் யாரு? முருகன். முருகனே அப்படின்னு விழித்து முடியுது. முருகனே என்றால் முருகனே அப்படிங்கிற மாதிரி விழித்து. அப்போ பழமுதிர் சோலை மலைகிழவோனேன்னு விழிக்கக்கூடியது யாருன்னு சொன்னா, அப்படியே பக்தன் போயிட்டு இருக்கும்போதே ஒரு கட்டத்துல பக்தனை பார்த்து சொல்லிட்டு இருக்க நிலைமையிலிருந்து அஞ்சல் ஓம்புமதி அறிவல் நின் வரவென முருகன் தோன்றி மணங்கமிழ் தெய்வத்து இளநலம் காட்டி அவன் ஒரு நிலையை வழங்குமதி, வழங்குவான் அப்படின்னு வரும். அதாவது அஞ்சல் ஓம்புமதி அறிவல் நின் வரவன் முருகனே சொல்லுவானா அஞ்சாதே அப்படின்னு சொல்லிட்டு அவன் உனக்கு வழங்குவான்னு வராது, வழங்குவாயின்னு வரும். என்ன பொருள்? இலக்கணப்படி இது சரியாகுமா? ஒரு நீ போயிட்டு இருக்கிற உனக்கு நீயே வழங்கிக் கொள்ள முடியுமா? மதி என்ற அந்த பின்னொட்டு இருக்கு பாருங்க, முன்னிலையிலும் வரும். அப்போ வழங்குவாயின்னு அர்த்தம் என்னன்னா பக்தனும் இறைவனும் ஒன்றாயிட்டாங்கன்னு அர்த்தம். அதைத்தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு இதிலே வரும். அதாவது ஒரு நீயாக தோன்ற விழுமிய பெறலரும் பரிசில் நல்குமதி. ஒரு நீயாக தோன்ற, நீயே ஒருவனாக, அதான் ஒரே ஒருவனாகத்தான் நீ இருப்பாய். என்ன அர்த்தம்? இறைவனும் பக்தனும் ஒன்றாயிட்டாங்க.
அதுவே ஒன்றாக
இதை அருணகிரிநாதர் 4-5 இடத்துல சொல்றாரு. அதாவது மலரும் மணமும் போல முருக வழிபாட்டில் நீ ஒன்றி விடுகிறாய், நீயே முருகன் ஆகிறாய்ன்னு சொல்றாரு. அதுதான் முருகாற்றுப்படை. அப்போ அகம் பிரம்மாஸ்மி என்பதனுடைய விளக்கம் முருகாற்றுப்படையா இருப்பதனால தான் அதை சைவ திருமுறைகளை சேர்த்திருக்காங்க. நீங்க முருக வழிபாட்டை சிவனுடைய மகனாகத்தானே சொல்றோம். அப்போ திருமுருகாற்றுப்படை எதற்கு சைவ திருமுறைகளை சேர்த்தாங்க? சைவ திருமுறைகளில் முருக வழிபாட்டு நூல் ஏதாவது இருக்கா திருமுருகாற்றுப்படை தவிர?
திருமன்றம்.
ஏன் சேர்த்தார்கள் என்றால் முருகனே தான் சிவன், சிவனே தான் பக்தன். அகம் பிரம்மாஸ்மி என்ற இதை சுப்பிரமணிய ரூபமாக அவன் விளங்குகிறான் என்பதுக்காகத்தான். அப்படி பார்க்கும்போது இந்த அகம் பிரம்மாஸ்மி என்பதற்கும் முருகாற்றுப்படைக்கும் இவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருப்பதனால அது மந்திர கவிதையாக இடம்பெற்று சைவ திருமுறைகளை சேர்க்கப்படுதுன்னு சொல்லும்போது இவங்க சொல்றதுல ஏதாவது பொருள் இருக்குதா? முருக வழிபாடுன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரைபல் இதுன்னு சொல்லக்கூடிய சாமி ஆடுறது மட்டும்தான் இதுன்னு நினைக்கிறாங்க. சாமி ஆடுறது அடித்தளம். ஆனால் சாமி ஆடுறதுனுடைய தத்துவம் என்ன? அகம் பிரம்மாஸ்மி. அதனால தான் அதை இதை பெருந்தெய்வ வழிபாட்டோட இணைக்கப்படுகிறது அது. அதனால இதெல்லாம் இவர்கள் ரெண்டும் வெவ்வேறு என்று சொல்வதே அடிப்படை பிழை. வட இந்தியாவில் எடுத்து யாசிதிகள் இடையில கூட சரோஷா என்ற பெயரில் சேவல் தெய்வம் இருக்குது, மாலிக் தாவூஸ் என்ற பெயரில் மயில் இறைவன் இருக்குது.
ஆமாம்.
அந்த யாசதா என்ற பெயரை கொடுப்பாருங்க.
எஸ்.
யாசதா என்பது சாஸ்தா என்ற பெயரோடு தொடர்புடையது. முருகனை பிரம்மசாஸ்தா என்று சொல்வதுண்டு. நீங்கள் சென்னை ஒட்டி பல ஊர்களில் பல்லவர்களால் சிற்பங்கள் எல்லாமே பிரம்மசாஸ்தாவை காட்டுவாங்க. அதான் அட்சமாலையோடு காட்டுவாங்க. முருகனுக்கும் அட்சமாலைக்கு என்ன சம்பந்தம்? அவன் பிரம்மசாஸ்தாவும் இருக்கிறான் அவன். அதாவது பிரம்மசாஸ்தா என்றால் முருகன் தேவசேனாபதியாகவும் இருக்கிறான். அதற்காகத்தான் இந்த சன்ன வீரம் காட்டுவாங்க. அதே நேரத்தில் அவன் பிரம்மண்யத்தன்மை உள்ளவனாகவும் இருக்கிறான், ஒரு பூஜாரி மாதிரியும் இருக்கிறான், குருஸ்தானம் குமர குருபரன்.
குமரன்
அதனால தான் அவனை வந்து இந்த மாதிரி அட்சமாலையோடு காட்டுறாங்க. பிரம்மாவுடைய ஒரு பிரதியாக, பிரம்மாவுக்கு மாற்றாக. இன்னொன்று சொல்கிறேன், மீனாட்சி அம்மன் திருமணம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் மதுரையில்.
மாதிரி.
அந்த மீனாட்சி அம்மன் திருமணத்தை நடத்தி வைத்த புரோகிதர் யாரு? முருகன். திருவிளையாடல் புராணம் மிக தெளிவாக சொல்கிறது. வேம்பத்தூரார் திருவிளையாடல் புராணம் சடங்கு கந்தன், சடங்கு செய்விப்பதால் அப்போ தன் தாய் தந்தையருக்கு அவன் முருகன் புரோகிதனாக இருந்து திருமணத்தை முடித்து வைக்கிறான். எனவே இதெல்லாம் புரிந்து கொள்ளாதவர்கள் அல்லது புரிந்து கொள்ள விரும்பாதவர்கள் இப்படி பேசுறாங்க. ரெண்டு வெவ்வேறு என்று சொல்வதெல்லாம் அடிப்படை பிழையானது.
அதே போல் அவர் என்ன சொல்றாரு, பழனியில் இருக்கிறது முருகனே இல்லை, அது சித்தர் கட்டின கோயில், அது ஆகம சாஸ்திரத்தில் வராது, அது போகராகத்தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாரு.
இல்லை, அதாவது போகர் அந்த நவபாஷாண சிலை செய்ததாக சொல்லுவாங்க. ஏன் செய்கிறாங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால், போகர் என்பவர் விஸ்வகர்ம சமூகத்தை சேர்ந்தவராக சொல்றது உண்டு. போகரை பற்றி பல அந்த சித்தர்களுடைய நூலில் அவர் ஆகாய விமானம் செய்ததாக, அது மூலம் சீனாவுக்கு போனதால் ககன குளிகை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது பல கற்பனையாகவும் இருக்கட்டும். போகர் என்பவர் ஒரு விஸ்வகர்ம சமூகத்தை சேர்ந்தவர். பல பாஷாணங்களையெல்லாம் எளிதில் கலந்து ஒரு உலோக கலவையை உருவாக்கக்கூடியவருங்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே சமயம் இந்த பழனி அது கீழே உள்ளதா மேலே உள்ளதா, இந்த சிக்கல்களை உள்ள சிக்கல்கள் தான். திருவாவினன்குடி என்பது கீழே இருப்பதாகவும் மேலே பழனி இருப்பதாகவும் சொல்கிறாங்க.
ம்
பழனி என்ற பெயரே பழம் நீ, ஞான பழம் நீன்னு ஒரு கருத்து உண்டு.
ம்
பழனம் வயல் சூழ்ந்ததுனால பழனி என்ற பெயர் எவ்வளவோ இருக்கலாம்.
ம்
ஏன்னா இதெல்லாம் வரலாற்றில் லேயர் ஆஃப்டர் லேயர் மீனிங்னு சொல்லுவாங்க. அடுக்குகள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணமாக பழனி கோயில் 2000 வருஷமாக அப்படியே தான் இருக்குன்னா அர்த்தம் கிடையாது. நிறைய மாற்றங்கள் வரும் காலப்போக்கில், பல மாற்றம். அதுதான் இந்து சமயத்தினுடைய ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் சொன்னால் இதை சிந்தனை கருத்து திருட்டு அல்ல, அசிமுலேஷன் ப்ராசஸ் ஆஃப் புத்த மதமும் செய்திருக்குது. அதுதான் புத்த மதத்தை பற்றி ராமரை புத்தருடைய முற்பிறவின்னு சொல்லி தாசரதி ஜாதகம் இருக்குது. புத்தரை 10 அவதாரங்களில் ஒன்றாக சொல்லி ஆதிவராகர் குடைவரை, அதில் ஸ்லோகமே இருக்குது. புத்த கல்கி தசாஸ்பிருதா என்ற ஸ்லோகம் வருது. அதனால இப்படி பார்க்கும்போது இப்போ பழனி கோயிலில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி சொல்கிறேன். கண்டவியூக என்ற ஒரு பாலி மொழி நூல், புத்த மத நூல் அது. அந்த கண்டவியூகில் மஞ்சுஸ்ரீயின் போதிசத்துவ மஞ்சுஸ்ரீயின் பக்தனான சுதனன் என்பவன், அவனை பொதுவாக அந்த ஒடிசா உட்ற விஷயம் அதை சேர்ந்தவனாக சொல்கிற மரபு உண்டு. அவன் வந்து அப்படியே தேச யாத்திரை போதி ஞானம் வேண்டும்னு ஒவ்வொரு ஊராக போகிறான். திராவிட தேசத்து மேகன் என்ற அரசனை பார்க்குறான். பார்த்து அப்போ அதை பண்ண தெளிவாக வர்ணிக்கிறாங்க. அவன் பேரரசனா ஒரு கம்பீரமாக இருந்தான். அவனை பார்த்து இவன் கேட்குறான், பல முறை விழுந்து வணங்கிட்டு நீ வந்து எனக்கு போதி ஞானம் கற்பிக்கணும்னு சொன்னபோது அவன் இவனை திரும்பி வணங்குறான். போதி ஞானம் எனக்கு இல்லை, போதி ஞானம் என்பது மிக மிக உயர்ந்தவர்களுக்கு தான் வரும், ஆனால் நான் வந்து எனக்கு தெரிந்த விஷயங்களை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவன் இவனுக்கு சில இதெல்லாம் ஒரு செய்திகள் சொல்கிறான். அதுக்கு பிறகு அவன் புறப்பட்டு போயிடுறான். இப்படி ஒரு செய்தி வருது. இதில் அந்த கண்டவியூகம் என்ற பாலி நூலில் வருது.
கண்டவி
இது ஒரு சுத்தேசமாக ஒரு கிபி 2ஆம் நூற்றாண்டு நூலாக இருக்கலாம். இது சைனீஸ்லாம் மொழிபெயர்க்கிறாங்க. இதில் திராவிட தேசத்து மேகன் என்பவன் தான் வையாவிக்கோ பெரும் பேகன். ஏன் அதை சொல்கிறேன்னா, திராவிட தேசம் என்பது தமிழ்நாடு, அதில் எந்த சந்தேகம் படாதீங்க. நான் தமிழ் என்பது தான் திரமிட திரமிட திராவிடன் மாறுது. இந்த வையாவிக்கோ பெரும்பேகன் எப்படிப்பட்டவன் சொன்னால், மயிலுக்கு போர்வை அளித்த அருளாளன். அதனால் அவனுக்கு ஒரு அருள் உள்ளம் படைத்தவன் சொல்லிட்டு போதி ஞானம் பெற்றிருக்கணும்னு சொல்லிட்டு அவனை வந்து இவன் தேடுறான்.
யாரும்
யாரு? அந்த சுதனன்.
சூதனன்.
அப்போ அவன் போதி ஞானம் அவன் பெற்றவன் அல்ல, ஆனால் நிச்சயமாக மிக உயர்ந்த மனிதன். அவனை பற்றி சொல்லும்போது எப்படிப்பட்ட ஒரு வீரன் அப்பதெல்லாம் வர்ணிப்பு ரொம்ப பெரிய அளவுக்கு வர்ணிக்கப்படுகிறது. அந்த வையாவிக்கோ பெரும் பேகனை திராவிட தேசத்து மேகன் என்று சொல்கிறாங்க. அவனை ஒரு புத்த மதம் சார்ந்த ஒரு அணுகுமுறை இருக்கு. மயிலுக்கு போர்வை எடுத்துன்னு சொல்லும்போது அவனுக்கு முருக வழிபாட்டுடன் தொடர்பு இருக்கலாம். அதனால முருக வழிபாட்டின் பல கூறுகள் புத்த மதத்தில் இருக்கு. முருகன் ஆதி ஆரம்பத்திலிருந்தே அவன் வந்து முருகன் வைதிக தெய்வமா, அதுக்கும் ஒரு இது இருக்குது. தேவசேனாபதி ருத்ரனை மருத்கணங்களின் தலைவனாகவும் இந்திரனுடைய சேனைக்கு அதிபதியாகவும் சொல்றது சங்க இது வேதத்திலே வருது. முருகனை புராணங்களில் தேவசேனாபதியாக சொல்றதே அப்படித்தான். அதாவது மருத்கணங்களின் தலைவன் தான் முருகன். மருத்கணங்கள் என்பது படைகள், படைகளுடைய தேவ சேனாபதி முருகன். அப்போ மருத்கணங்களின் தலைவன் முருகன் என்பதற்கு பின்னால் உள்ள தொடர்பு என்ன? மருத்கணங்களின் தலைவன் சொல்லுவதே மழை பொழி வைப்பது தான். இந்திரன் மழைக்கு தெய்வம், மழை பொழி வைப்பது பருவக்காற்று கணங்கள், அதனுடைய தலைவனாக இருக்கக்கூடிய அக்னி வடிவ மின்னல் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ருத்ரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இங்கே முருகன் மருத்துகணங்களுடைய தலைவன் என்பதற்கு ரெண்டு சான்றுகள் உண்டு. இன்றைக்கும் சிவன் கோயிலில் வாயு திசையில் தான் முருகன் சந்நிதி வைப்பாங்க. அதாவது அது வட மேற்கு வரும், வடமேற்கு திசையில் முருகன் வாயு திசையில் வைக்கிறாங்க ஒன்று.
முருகன்.
ரெண்டாவதாக முருக வழிபாட்டினுடைய பல இப்போ மயில், சேவல், இது ரெண்டும் எதை காட்டுதுன்னா சூரபத்மன் என்று சொல்லக்கூடியவனுடைய அதைத்தான் ரெண்டாக மாற்றி சேவலாகவும் மயிலாக மாற்றுறான். சேவல் என்பது அந்த சூறைக்காற்றினுடைய ஒலி, மயில் என்பது வேகம். சங்கிராம சிகாவலம் என்றே அதை சொல்வது உண்டு. அப்போ இந்த சூறைக்காற்று என்பது தான் சூரபத்மனுடைய கடல் நடுவே தோன்றக்கூடியது. அதை மாற்றி நல்ல ஒரு மழை வழங்கக்கூடிய ஒரு சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடைய படையாக, தன்னுடைய வாகனமாகவும் கொடியாகவும் மாற்றி வைத்துக் கொள்கிறான் என்பதுதான் இந்த தத்துவம். அது எந்த காலத்தில் நடக்குது? சந்த சஷ்டி என்பது ஐப்பசி மழைக்காலத்தில் நடக்குது. எனவே நிறைய இதில் வந்து ஒரு வழிபாட்டு முறை என்று பார்த்தா கூட இதில் பல்வேறு அடுக்குகள் இருக்குது. இதில் புத்த மதத்தினுடைய சில தாக்கம் இருக்கும், நிச்சயமா இருக்குது. அதுதான் இந்து மதத்தினுடைய பெருமையை தவிர அது திருடிட்டாங்க அர்த்தம் இல்லை. இது ப்ராசஸ் ஆஃப் அசிமிலேஷன், அதில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த விதத்தில் முருக வழிபாட்டில் பௌத்த மத கூறுகள் இருக்கான்னு சொன்னால் அதை தேடி ஆராய்ச்சியாளர்கள் நிச்சயமாக அதை சொல்றதுக்கு உரிமை உண்டு. ஆனால் இந்த கண்ணோட்டத்தில் அல்ல. அதனால் அது புத்த மத கோயில், பௌத்தர்களிடம் ஒப்படைங்கள் என்று சொல்வதல்ல. அப்படி பார்த்தா இந்திய நாட்டில் உள்ள எல்லா இப்போ புத்த தாசரதி ஜாதகம் எதுக்காக ராமனை புத்தருடைய முற்பிறப்புன்னு சொல்லணும்? ராம வழிபாடு ஏற்கனவே வேரூன்றி விட்டது. அதை புத்தருடைய ஒரு முற்பிறப்பாக சொல்வதன் மூலம் புத்த மதம் தன்னை வலிமைப்படுத்திக் கொள்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால் ராமர் மிகப்பெரிய தியாகி, அவர் ஒரு போதிசத்துவ வடிவம். அதாவது புத்தர் பரிபூர்ண நிலை அடைந்தது சாக்கியம் இதாக பிறந்த பிறகுதான், அந்த கௌதம சித்தார்த்தரை பிறந்த பிறகு. அதற்கு முந்தி போதிசத்துவ நிலையை அடைந்து விட்டார். அப்படி அடைந்த ஒருவர் தான் ராமன். இது போன்ற இது எல்லா மதத்தினுடைய உட்பிரிவுகளையும் உண்டு. அந்த மாதிரி அடிப்படையில் நிச்சயமாக பழனி கோயிலில் பௌத்த மத தாக்கங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை ஆராய்ச்சியாளர்களாக நம்ம அதை ஆய்வு செய்வதிலோ அதற்கு எந்த தடையும் யாரும் விதிக்க போவதில்லை. ஆனால் அதை இதை ஒரு பிரச்சாரமாக்கி இந்த மாதிரி சொல்வது என்பதெல்லாம் விஷமத்தனமானது. இதை ஏற்றுக்கொள்வதற்கெல்லாம் இல்லை.
நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, சுகி சிவம் அந்த HRNCக்கு கொடி பிடிப்பதற்காக பல விஷயங்களை மாற்றி சொல்கிறார் அப்படிங்கிறத அந்த வீடியோ மூலம் நமக்கு தெரியுது. அதே HRNC இன்னொரு விஷயமும் இப்பொழுது வர ஆகஸ்ட் மாதம் அந்த மாநாடு நட இருக்கிறது. அகில உலக முருகனுக்கான மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க. இது ஏன் ஸ்பெசிஃபிக்காக அந்த ஒரு மாநாடு இவங்க நடத்துகிறாங்க? இந்த திராவிட மாடல் இதை எடுத்து நடத்துவதற்கு பின்னால் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்களே உங்கள் கேள்வியிலே விடை இருக்குதே. சுகி சிவம் சொல்கிறாருன்னே தெரிஞ்சுக்கணும். குறிஞ்சி கடவுள் முருகன், தமிழ் முருகன், முத்தமிழ் முருகன்.
ம்.
அப்போ தெளிவாக முருகன் வழிபாடு என்பது தமிழ்நாட்டுக்கே உரியது, தமிழ் பண்பாட்டுக்கு உரியது. அது மற்றவங்களாம் சுப்பிரமணியன், கார்த்திகேயன் எல்லாமே வெளியிருந்து வந்தவங்க. இதுக்கு சொல்கிறதுக்காகத்தான், அதுக்காகத்தான் இவ்வளவு விரிவாகவும் நான் சொன்னேன். ஒரு வழிபாட்டு மரபில் இப்போ உதாரணமாக முருகனுடைய வழிபாட்டு மரபுக்கு இந்த ஷண் மதங்களில் கௌமாரம் என்று பெயர். இந்த கௌமாரம் என்ற பெயருக்கு அடிப்படையாக குமர. இந்த குமரன் என்ற பெயர் ருத்ரனுடைய முதன்மையான பெயராகத்தான் பிராமண நூல்களில் வருது. சதபத பிராமண இப்படிலாம் கேள்விப்படுறீங்களா? அந்த முருகனுடைய ருத்ரனுடைய முதன்மையான பெயர் குமாரன்.
குமார.
ருத்ரன் என்ற பெயரும் ருத், ரெட், அது சேயோன். அப்போ இவ்வளவு நெருங்கியது இருக்கும் பொழுது அந்த சிவந்த என்ற வார்த்தை சேயோன், சிவந்தவன் தான் அர்த்தம். ஏன்னா செவ்வேள். அப்போ அந்த சேயோன் என்ற அந்த சிவந்தவன் என்பதனுடைய சிவப்பு என்பதற்கு தமிழில் செம்மை என்ற நிறம் ஒரு பொருள். செம்மை என்றால் செங்கோல், செந்தமிழ் மாதிரி உயரியது, விழுமியம் உள்ளது. அந்த வார்த்தை தான் நம்ம சிவாயவில் வந்துடுது. எனவே முருக வழிபாடு என்பது யஜுர்வேதத்திலே கலந்துடுச்சு. எப்போ? ருத்ரனில். அப்போ ருத்ரன் முருகன் ரெண்டு வழிபாட்டு இதுவும் இணைஞ்சது மிக பழமையான வேத காலத்தில் இணைந்து விட்டது. அதனால இதை வந்து தமிழ் முருகன் என்று தனி அடையாளத்தோடு காட்டினீங்கன்னா இதற்கு என்ன விளக்கம் சொல்வீங்க? நம சிவாய என்ற மந்திரமே முருகனுடைய கூறுதான்னு நான் சொல்ல முடியும். தேவசேனாபதி சொன்னேன். இது மாதிரி ஏராளமாக சொல்லலாம். இப்போ இந்த கௌமார குமரன் சொன்னான்லவா, இந்த துளு மொழியில் கொமர என்று சொன்னால் சாமியாடுதல், சன்னதம் அடைதல். அப்போது பேசிக் இதை அடிப்படையிலேயே என்ன இது வருதுன்னா, முருக வழிபாடு என்பது மேனியில் தன்னை முருக தன்மையை ஏற்றுக்கொள்ளுதல், சாமியாடுதல், அதுதானே தத்துவ அடிப்படையில் அதான் அகம்பிரமாஸ்மி.
ம். முருகன் தன்மை ஏற்றுக்கொள்வது. ம்.
அப்போ இதை எப்படி பிரித்து சொல்ல முடியும்? நீங்கள் ட்ரைபல்னு ஒன்று சொன்னீங்கன்னா அதற்கு இணையான தத்துவ கூறு ஒன்று இருக்குது. அதை அருணகிரிநாதர் தெளிவாக சொல்லிடுறார். அதனால் இந்த கருத்துக்கள் அடிப்படையிலேயே பிரித்து காட்டுவது என்பது ஒரு விஷமத்தனமான ஒரு கண்ணோட்டம். இவர்களுக்கு எப்படியாவது இதை பிரித்து ஒரு முருக வழிபாடும் அதாவது தமிழ் நாட்டுக்கு மட்டும் உரியது, தமிழர்களுக்கு மட்டும் உரியதுன்னு சொல்லக்கூடிய. அப்படி பார்த்தா இப்போது தொல்காப்பியத்தில் குறிஞ்சி நிலத்துக்குரிய பருவம் என்பது குதிர்காலம், ஐப்பசி கார்த்திகை. இன்றைக்கும் முருக வழிபாட்டினுடைய முதன்மையான விழாக்கள் ரெண்டு, ஐப்பசி சஷ்டி, கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் என்பது குறிஞ்சி நிலத்து, ஏன்னா குன்றின் மேலிட்ட விளக்குன்னு சொல்கிறதே அதனால தான். இந்த தீப மாலைன்னே அதுக்கு பேர். அப்போ அந்த கார்த்திகை தீபம் என்பது குறிஞ்சி நிலம் சார்ந்த கார்த்திகேயன் வழிபாட்டினுடைய ஒரு அம்சம். ஐப்பசி சஷ்டி என்பது சூரபத்மனை, இது கொஞ்ச நேரம் சொன்னோம், மழைக்காலத்தில் அதை எப்படி ஒரு சூறாவளியை கடலிலிருந்து தோன்றுகின்ற சூறைக்காற்றை எப்படி ஒரு ஆக்கபூர்வமான ஒரு ஆற்றலாக மாற்றி மழை பொழிய வைக்கக்கூடிய விதத்தில் மாற்றுவது தான் அந்த சடங்கினுடைய அடிப்படை. அப்படி பார்க்கும் பொழுது கார்த்திகேயன் என்பது முருகனுடைய இதுன்னா தொல் கார்த்திகை நாள் என்று அதை இலக்கியங்கள் சொல்லுது. தொல் கார்த்திகை நாள் தமிழ்நாட்டிலே மிக பழமையான ஒரு வழிபாடு. அப்போ அதை நீங்கள் கார்த்திகை பெண்கள்லாம் அந்த கதையோடு இணைத்தோம் என்று சொன்னால் அது வடவர்களுடைய கதையாக போயிடும். அதனால் இதெல்லாம் அடிப்படையிலேயே பிழையானது. இது அரைகுறை பார்வை, விஷமத்தனமான பார்வை, அப்படித்தான் சொல்லணும்.
ஆன்மீக புரட்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி திராவிட மாடல் இது நம்மளுடைய hindu ஆன்மீகத்துக்குள் எப்படிப்பட்ட குழப்பங்களை ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் என்ற போர்வையில் இருக்கக்கூடியவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிறத நமக்கு தோலுரிச்சு காட்டியிருக்காங்க kalvettu ramachandran அவர்களுக்கு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக நமது நன்றியை தெரிவித்துக் நன்றி.
வணக்கம்.